இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வாழைத்தண்டு வாங்கியிருக்குங்க. நம்ம வீட்டில் வாழைத்தண்டு வாங்கிட்டு வந்தாலே மறுநாள் இல்லை ஃபர்ஸ்ட் நாள் நம்ம செஞ்சிடணுங்க. அப்படி நம்ம செய்யாம விட்டுட்டா வாழைத்தண்டுல நிறைய நார் வந்துடும். அது மட்டும் இல்லாமல் கலர் மாறி போயிடுங்க. அந்த மாதிரி வாழைத்தண்டு மாறாம இருக்க, அந்த நார் அதிகமாக வராம இருக்க மறக்காம இந்த டிப்பை நீங்க ட்ரை பண்ணுங்க. இந்த வாழைத்தண்டு ரெண்டு பகுதி இருக்கு இல்லையா, இந்த ரெண்டு பகுதியில் கொஞ்சம் கொஞ்சமா நீங்க இது போல நீங்க கட் பண்ணி எடுத்துருங்க. பாருங்க, நம்ம கருப்பாக்கிற பகுதியை மட்டும் இது போல நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம ரெண்டு பக்கம் நம்ம கட் பண்ணி எடுத்த பின்னாடி நல்லா வெள்ளையா இருக்குங்க. இது எப்போது நல்லா வெள்ளையா இருக்கணும் இல்லையா, அதுக்காக இந்த டிப்பை நீங்க ட்ரை பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் ஒரு கப் எடுத்துக்கலாங்க. கப் எடுத்துட்டு ஒரு கொஞ்சம் போல நீங்க சமையல் அப்பெல்லாம் தேங்காய் எண்ணெய் ஊத்திட்டு இது கூடவே நீங்க கொஞ்சம் போல மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் கை வச்சு நல்லா நம்ம கலக்கிக்கலாங்க. நல்லா கலக்கி விட்ட பின்னாடி இந்த வாழைத்தண்டு ரெண்டு பக்கம் நம்ம கட் பண்ணோம் இல்லையா, இந்த ரெண்டு பக்கம் நீங்க இந்த எண்ணெய் அப்ளை பண்ணி விட்டீங்கன்னா வாழைத்தண்டு ஒரு வாரம் வரைக்கும் நீங்க வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சு நீங்க ஸ்டோர் பண்ணிக்க முடியும். வாழைத்தண்டு கலர் மாறாது. அதுக்கப்புறம் வாழைத்தண்டு அதிகமாக நாறு வராது, நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். இப்போ நம்ம ரெண்டு பக்கமும் மஞ்சள் எண்ணெய் நல்லா கலக்கிட்டு நல்லா நம்ம ரெண்டு பக்கம் தேய்ச்சி விட்டாச்சு. அதுக்கப்புறம் நம்ம ஒரு கவர் எடுத்துக்கலாங்க. கவர் நீங்க எடுத்துட்டு பார்த்தீங்கன்னா எப்போதும் போல வாழைத்தண்டை உள்ளுக்குள்ள வச்சுட்டு நல்லா கவர் போட்டு முடிச்சு நீங்க ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சுக்கலாம். ஒன் வீக் வரைக்கும் வச்சு நீங்க ஸ்டோர் பண்ணிக்க முடியும். கண்டிப்பா இந்த டிப் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம ஒரு வாட்டி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க.